வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலிருந்து வெளியே தங்கி இருக்கும் தமிழகத்தை சேர்ந்தவர்களுக்கு உண்டான காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது அயலக தமிழர்களுக்கான காப்பீட்டு திட்டம். இந்த திட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவின் பிற பகுதிகளிலோ அல்லது வெளிநாடுகளில் வாழும் தமிழர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் பொருந்தும். ஸோ இதுக்கு எப்படி ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறது, இதுக்கு உண்டான அட்டையை எப்படி டவுன்லோடு பண்ண போறா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அமுத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. அயலக தமிழர்களுக்கான காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசு தொடங்கி இருக்கிறாங்க. தமிழகத்துக்கு வெளியே தங்களுக்கான ஒரு பாதுகாப்புக்காகத்தான் இந்த அயலக தமிழர்களுக்கான காப்பீட்டு திட்டம் தொடங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டுக்கு வெளியே இந்தியாவின் பிற பகுதிகளிலும் வெளிநாடுகளிலும் வாழும் தமிழர்களுக்கு இந்த காப்பீட்டு திட்டம் வழங்கப்படும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்பொழுது வழங்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விபத்து காரணமாக மரணம் மற்றும் தீவிர சிகிச்சை தேவைப்படும் நோயால் பாதிக்கப்படுதல் போன்ற துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளில் இக்காப்பீட்டு திட்டமானது உங்களுக்கு உதவுவதாக சொல்லப்படுகிறது. ஸோ NRT card உள்ள வெளிநாடு வாழ் தமிழர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க முடியும் என்று சொல்லிக்கிறாங்க. இதுக்குண்டான லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்கு. nrttamils.tn.gov.in இந்த லிங்கை வந்து நீங்க டிஸ்கிரிப்ஷன் டைரக்டா ஓப்பன் பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த லிங்கை ஓப்பன் பண்ணது இங்க வந்து கேக்குது இமெயில் அட்ரஸ். ஸோ உங்களோட இமெயில் அட்ரஸை கிளிக் பண்ணி என்ட்ரி பண்ணிட்டு இங்க சென்ட் OTP மேல கிளிக் பண்ணிக்கங்க. OTP entry பண்ணிட்டு வெரிஃபை OTP மேல கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வேலை வாய்ப்புக்காக வெளிநாடு செல்லும் தமிழர்களுக்கான பதிவு படிவம். ஸோ வெளிநாட்டில் வேலையில இருக்கிறவங்க ஃபாரின் கண்ட்ரியா இருக்கட்டும், வித்தின் இந்தியாவா இருக்கட்டும், அவங்க வந்து எப்படி டீட்டெயிலாக ஃபில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நேம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், பாலினம், பிறந்த தேதி, ஏஜ் ஆட்டோமேட்டிக்காக கால்குலேட் ஆகி வந்துடும். Occupational status, marital status, qualification. இங்கே வந்து கரண்ட்லி ரெசிடிங் கண்ட்ரி, நீங்கள் எந்த கண்ட்ரியில் ரெசிட் பண்ணுறீங்களோ அந்த கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோ. ஸோ அந்த கண்ட்ரி சூஸ் பண்ணிவிட்டு அந்த கண்ட்ரி ரெசிடிங் ஸ்டேட் எந்த ஸ்டேட்டோ அந்த ஸ்டேட்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இந்தியாவாக இருந்ததுன்னா இந்தியாவை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபாரின் கண்ட்ரியாக இருந்தது அப்படின்னா ஃபாரின் கண்ட்ரியை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இந்தியா அப்படிங்கிறதுனால இந்தியாவை சூஸ் பண்ணிட்டோம். ஸோ எந்த ஸ்டேட்டில் ரெசிட் பண்ணுறோமோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிட்டோம். புகைப்படத்தை அப்லோடு பண்ணணும். உங்களோட ஃபோட்டோ, கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப் எது, இங்கே வந்து driver licence, PAN card, voter ID, Aadhaar card, passport இருக்குது. உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ அந்த டாக்குமெண்ட்டை சூஸ் பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட் நம்பரை கொடுத்துட்டு சேவ் டிராஃப்ட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன் ஃபியூச்சரில் நீங்கள் வரலையில இந்த டிராஃப்ட் அப்படியே ஆஸ் it is கிடைக்கும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இங்கே நம்ம டீட்டெயில்ஸ் எல்லாமே என்ட்ரி பண்ணியாச்சு. என்ட்ரி பண்ணதுக்கப்புறம் இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க டிராஃப்டில். ஸோ சேவ் ஆனதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மேலே கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து type of NRT, nrt abroad, NRT India residing outside Tamil Nadu but within India. So நம்ம வந்து அவுட் சைட் தமிழ்நாடு வித்தின் இந்தியாவுக்குள்ள தான் இருக்கிறோம். ஸோ இந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிட்டோம். Upload proof that are working in other state for more than 6 months. நீங்கள் வெளியில் தங்கி இருக்கிறதுக்கு உண்டான ப்ரூஃபை வந்து அப்லோடு பண்ணணும். அது என்னவா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலக்ட்ரிசிட்டியோ, டெலிஃபோனோ, கேஸோ, நெட்ஒர்க்கோ, பேங்க் பாஸ்புக்கோ அல்லது அப்பாயின்மெண்ட் லெட்டரோ. ஸோ நமக்கு உண்டான ஆஃபீஸியல் லெட்டரோ ஏதாவது இதில் வந்து நீங்கள் ஏதோ ஒன்று அப்லோடு பண்ணணும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் அப்லோடு பண்ணிவிட்டு இதை வந்து டீட்டெயில்ஸ் மேலே சேவ் பண்ணிவிட்டு பே நவ் கொடுக்கணும். இங்கே நம்மளோட டாக்குமெண்ட் அப்லோடு பண்ணியாச்சு. இதை வந்து சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணதுக்கப்புறம் பே நவ் மேலே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு உண்டான அமௌண்ட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நெட் பேங்கிங் மூலியமாகவோ, யூபிஐ மூலியமாகவோ அல்லது கார்டு பேமெண்ட்டோ பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து நெட் பேங்கிங் சூஸ் பண்ணிட்டா எந்த பேங்க்கோ அந்த பேங்க்கை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு 200 ரூபா இதுக்குண்டான கட்டணம். இந்த கட்டணத்தை நீங்கள் செலுத்தி என்ஆர்டி கார்டை வந்து நீங்கள் டவுன்லோடு பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு காப்புரிமை அட்டை தான். ஸோ வெளிநாடு வாழ் தமிழர்கள் வந்து இது ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஆன்லைன் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கார்டை நீங்கள் வந்து டவுன்லோடு பண்ணி வச்சுக்கலாம். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். அயலக தமிழர்களுக்கான காப்பீட்டு திட்டத்துக்கு எப்படி ரிஜிஸ்டர் பண்ணி அந்த கார்டை டவுன்லோடு பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.